Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்னைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, திருக்கார்த்திகைக்கு ஏற்றின விளக்கை வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து திருக்கார்த்திகைக்கு ஏற்றின விளக்கில் வந்து ஃபஸ்ட்டு திரிகள் எல்லாத்தையும் வந்து தூர எடுத்துருங்க. எடுத்துட்டு அதில் வந்து எண்ணெய் எதுவும் மிச்சம் இருந்துன்னா அதெல்லாம் வந்து தூர வந்து எடுத்துருங்க. எடுத்ததுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் பிஸ்கு வந்து இருக்கும். அந்த எண்ணெய் பிஸ்கு வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படிங்கிறத தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து உடனே வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்த வருஷம் நம்ம வந்து விளக்கேற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். அதுக்கு தான் நான் வந்து இந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி விளக்கை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து எடுத்திருக்கிறது என்ன பார்த்திங்கன்னா, தீர்ந்து போன பேஸ்ட்டை தான் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து தீர்ந்து போகாத பேஸ்ட்டில் கூட நம்ம வந்து எடுத்து வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து ஷாம்பு இருக்கா, ஷாம்பு வச்சு கூட நம்ம வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணலாம். என்கிட்ட வந்து தீர்ந்து போன பேஸ்ட் வந்து நிறையா வந்து இருந்தது. சரி, இதை வச்சு நம்ம வந்து விளக்கை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட் வச்சு தான் நம்ம வந்து அந்த விளக்கில் இருக்க எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத வந்து பார்த்துலாம். ஃபஸ்ட்டு வந்து விளக்கு வந்து நம்ம ஊற போடுற மாதிரி ஒரு அகலமான பவுல் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது அந்த மேலே இருக்கிற அந்த மூடியெல்லாம் வந்து எடுத்துருங்க. எடுத்ததுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அது உள்ளே வந்து நிறைய பேஸ்ட் வந்து ஒட்டியிருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து வேஸ்ட்டாக வந்து தூர தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஏதாவது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ வந்து நமக்கு வந்து இந்த விளக்கை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ணோடனே உள்ளே பார்த்திங்களா எவ்வளோ பேஸ்ட் வந்து இருக்குது. இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி அந்த பவுலில் வந்து போட்டுடலாம். இப்போது இந்த கீழே இருக்க பகுதியிலையுமே கொஞ்சம் பேஸ்ட் வந்து இருக்கும். அந்த மேலே வந்து அதிகமான பேஸ்ட் வந்து இருக்கும். இந்த மற்ற இடத்துல பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பேஸ்ட் வந்து இருக்கும். அதையும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வந்து விரித்து போட்டுக்கிட்டோம்னா நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். உங்கள்கிட்ட எவ்வளோ விளக்கு நீங்கள் வந்து க்ளீன் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு காலியான பேஸ்ட்டுனால ஒரு 5 பேஸ்ட்டுக்கிட்ட வந்து நான் கட் பண்ணி போடுறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான பேஸ்ட்டுனா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து ஒரு ரூபாய் ஷாம்பு பாக்கெட் இருக்கும்ல, எந்த ஷாம்பு பாக்கெட்னாலும் சரி அந்த ஷாம்பு பாக்கெட் ஒரே ஒரு பாக்கெட் வந்து போட்டாலும் போதும். இந்த பேஸ்ட்டு வச்சு நம்ம வந்து விளக்கை வந்து க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கு வந்து ஈஸியாக வந்து போயிடும். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து தேய்க்கவே வேண்டாம், ரொம்ப ஈஸியாக வந்து போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 4-5 பேஸ்ட்டு கிட்ட வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த சைடில் இருக்கிற வந்து தூரம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க அந்த பேஸ்ட்டு மாதிரி இருக்கிறது எல்லாமே நல்லா வந்து விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சு உள்ளே போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பச்சை தண்ணி தான், அதாவது சாதாரண தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் ஊற போட்டாலே போதும். அந்த பேஸ்ட் எல்லாமே வந்து அந்த தண்ணியில் ஆட்டோமேட்டிக்காக வந்து போயிடும். அப்படி போகாததை வந்து நம்ம லைட்டாக வந்து கையை வச்சு தேய்ச்சி விடுங்க. பேஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆயிரும். இப்போ வந்து பேஸ்ட் வந்து நம்ம நீட்டாக வந்து கழுவி எடுத்தாச்சு. நீங்கள் வந்து தீர்ந்து போன பேஸ்ட்டை வந்து தூர தூக்கி வந்து போட்டுறாதீங்க. நம்ம வந்து விளக்கு கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அடுப்பெல்லாம் வந்து துடைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கிச்சன் டைல்ஸ் எல்லாம் வந்து துடைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து இந்த பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து எடுத்துரும்.
இப்போ நம்ம வந்து அந்த பேஸ்ட்டோட கவர் எல்லாத்தையுமே வந்து தூர எடுத்துட்டேன். தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து முறை இருக்குன்னு பாருங்கள். நம்ம தூர போடுற பேஸ்ட்டில் எவ்வளோ முறைகள் வந்து இருந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். ஏன்னா நம்ம வந்து விளக்குகள் எல்லாம் வந்து முங்குற அளவுக்கு வந்து தண்ணி வந்து வேணும். அதனால் இதை எல்லாத்தையுமே வந்து முங்குற அளவுக்கு கூட கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து இப்போ ஸ்டவ்வில் வந்து வச்சு இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சூடாகணும். நான் வந்து இப்போ வந்து இந்த தண்ணியை பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் வச்சு நல்லா வந்து சூடாக்கி கொண்டு வந்துடுதேன். வந்து ரொம்பலாம் கொதிக்க விட வேண்டாம், அந்த தண்ணி வந்து சூடானா போதும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா சூடாக்கி கொண்டு வந்துட்டேன். சூடு எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கை வந்து வச்சா கை வந்து வைக்க முடியாத அளவுக்கு வந்து சூடு இருந்தால் போதும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம விளக்குகள் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சு உள்ளே வந்து போட்டுருங்க. தண்ணியில் வந்து அந்த விளக்குகள் பார்த்திங்கன்னா நல்லா முங்குற மாதிரி வந்து போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. அந்த சூடான தண்ணியில் வந்து விளக்கு வந்து ஊறும்போது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்து நல்லா வந்து போயிடும். விளக்குகள் எல்லாமே வந்து தண்ணியில் வந்து நல்லா முங்கி இருக்கிற மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இப்போ ஒரு மணி நேரம் கழித்து நம்ம வந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், விளக்குகள் வந்து நல்லா வந்து அந்த தண்ணியிலே ஊறிடுச்சு. நம்ம பேஸ்ட்டு போட்டிருந்த தண்ணியில் நல்லா ஊறிடுச்சு. நம்ம வந்து விளக்கை வந்து கையில் எடுத்து ஒரு லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டாலே போதும், அந்த விளக்கில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்து சூப்பராக வந்து போயிடும். இப்போ இதை வந்து ஒரு நல்ல தண்ணியில் வந்து நம்ம கழுவி வச்சா போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். போட்டு வந்து நம்ம தேய்லாம் தேய்க்கவே வேண்டாம், லைட்டாக கையை வச்சு வந்து தேய்ச்சாலே போதும். அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கு, நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுருந்தோம்ல, அது எல்லாமே வந்து நீட்டாக வந்து போயிடும். அதுக்கடுத்து அதை வந்து ஒரு நல்ல தண்ணியில் வந்து ஒரு டைமோ இல்லைன்னா வந்து ஒரு 2 டைம் வந்து நம்ம வந்து அதை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து அகல் விளக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதெல்லாம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம்லாம் ஆகாது, டக்கு டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடலாம். ரொம்ப நம்ம கையும் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்காகவும் இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து எல்லா அகல் விளக்குமே ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து ஒரு நல்ல தண்ணியில் வந்து போட்டுட்டேன். போட்டதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்து நம்ம வந்து இன்னொரு நல்ல தண்ணியிலேயே வந்து இந்த அகல் விளக்கை வந்து மாற்றிட்டேன். ஏன்னா 2 டைம் வந்து கழுவும் போது பார்த்திங்கன்னா அதில் இருக்க கொஞ்சம் எண்ணெய் பிசுக்குமே நமக்கு வந்து நல்லா வந்து போயிடும். இது பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ ரெண்டாவது டைமில் வந்து தண்ணியில் வந்து கழுவுறேன். இப்போ எல்லாமே வந்து சூப்பராக ஆயிடுச்சு. இதை வந்து என்ன செய்யுங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து தண்ணியெல்லாம் வந்து உதறிட்டு எடுத்து வச்சுருங்க. எடுத்து நல்லா வந்து வெயில் அடிச்சுன்னா ஒரு நாள் வெயிலில் வந்து காய வச்சா போதும். வெயில் இல்லைன்னா வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து ஃபேன் காற்றுல ஒரு 2-3 நாள் வந்து நல்லா காய வச்சுருங்க. காஞ்சதுக்கு அடுத்து நம்ம வந்து ஒரு துணிப்பையில் வந்து எடுத்து வச்சிடணும். இந்த அகல் விளக்கு எல்லாத்தையுமே வந்து ஒரு துணிப்பையில் வந்து எடுத்து வச்சுருங்க. துணிப்பையில் எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் அடுத்த வருஷம் வந்து அந்த அகல் விளக்கை வந்து கார்த்திகைக்காக வந்து பொறுத்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எந்த ஸ்மெல்லும் இருக்காது. ஒரு மாதிரி வந்து பூசணம் பற்ற மாதிரி அப்படி எதுவுமே வந்து இருக்காது. நல்லா வந்து நீட்டாக வந்து இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் இயர் வந்து அகல் விளக்கு வந்து ஏற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி வச்சு கழுவுனா மட்டும் போதும். இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப சுத்தமாக அகல் விளக்கு வந்து அப்படியே வந்து இருக்கும். இந்த மாதிரி ஒரு துணிப்பையில் வந்து நீங்கள் வந்து அகல் விளக்கை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கு அடுத்து வந்து எடுத்து வைக்கணும். ஈரமாக இருக்கும்போது வந்து எடுத்து வச்சிடாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து அகல் விளக்கு எல்லாத்தையுமே வந்து இந்த வருஷம் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.